Hi students, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் 7th லெசன்லேருந்து integrated rate law for first order ரியாக்ஷனுக்கான derivation, முதல் வகை வினைக்கான தொகைப்படுத்தப்பட்ட சமன்பாடு பார்க்க போகிறோம். இதில் ஏன்னு ஒரு ரியாக்டன்ட் எடுத்துக்கிறேன். அது கொஞ்ச நேரத்தில் என்னவா கன்வெர்ட் ஆயிடுது? ப்ராடக்டாக கன்வெர்ட் ஆயிடுது. நம்ம எடுத்திருக்க வினைபடு பொருள் ஏன்ட்டு வச்சுக்கிறேன். அது என்னவா மாறிடுது? வினை விளை பொருளாக மாறிடுது. டைம் ஆக ஆக இந்த ரியாக்டண்ட்டோட கான்சன்ட்ரேஷன் என்ன ஆகிட்டே இருக்கும்? குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஓகேவா? நம்ம எடுத்திருக்க வினைப்படு பொருளோட செறிவு டைம் ஆக ஆக குறைஞ்சிட்டே இருக்கும். வினை விளைபொருளோட அளவு அதிகமாகிட்டு இருக்கும். இப்போ நம்ம இந்த ஈக்குவேஷனில் என்ன கால்குலேட் பண்ண போகிறோம் அப்படின்னா கேன்னு ஒன்று கண்டுபிடிக்க போகிறோம். அதாவது கேங்கிறது என்னதுன்னா இங்கே வினைவேக மாறிலி, முதல் வகை வினைக்கான வினைவேக மாறிலி, அதாவது rate constant for first order reaction. இதான் இதில் கால்குலேட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஒரு ரியாக்ஷனோட ரேட் அப்படிங்கிறது எதுக்கு டைரக்ட்லி ப்ரொபோஷ்னலாக இருக்கும்னா நம்ம எடுத்திருக்க ரியாக்டண்ட்டோட கான்சன்ட்ரேஷனுக்கு டைரக்ட்லி ப்ரொபோஷ்னலாக இருக்கும். It raise to the power 1. என்னது? ஃபஸ்ட் ஆர்டர் ரியாக்ஷன், அதனால். ஓகேவா? அதாவது வினை வேகம் அப்படிங்கிறது எதை சார்ந்தது அப்படின்னா நம்ம எடுத்திருக்க வினைபடு பொருளோட செறிவை சார்ந்தது. அது முதல் படிக்கு உயர்த்தப்பட்டதுக்கு நேர் விகிதத்தில் இருக்கும். ஓகேவா? இப்போ ரேட்டு ஈக்குவல்ட்டுன்னு போட்டோம்னா அந்த ப்ரொபோஷ்னாலிட்டிக்கு பதிலாக என்ன பண்ணணும்? ஒரு கான்ஸ்டன்ட், அதான் கே. ஓகேவா? கேங்கிறது என்னன்னு சொல்லிட்டேன், என்னது? Rate constant for first order reaction. இப்போ ரேட்டுங்கிறது என்ன அப்படின்னா நம்ம எடுத்திருக்க ரியாக்டன்டோட கான்சன்ட்ரேஷன் டைமை பொறுத்து என்ன ஆகிட்டே இருக்குன்னு சொன்னோம், டிக்ரீஸ் ஆகும்னு சொன்னோம். ஸோ மைனஸ் dA by dt குறைஞ்சிட்டே இருக்கிறதுனால தான் அதோட அளவு, அதோட சைன் என்ன போடுறோம்? மைனஸ்னு போடுறோம். So K into A, A power 1 A. ஓகேவா? நெக்ஸ்ட்டு சேம் டேர்மை ஒரே சைடு கொண்டு வர போகிறோம். ஸோ மைனஸ் டிஏ, ஏங்கிற டேர்ம் லெஃப்ட் சைடு கொண்டு வர போகிறோம். அந்த சைடில் மல்டிப்ளையில் இருக்க லெஃப்ட் சைடில் வரும்போது டிவைடில் கே இன்ட்டு டிடி. இதை ஈக்குவேஷன் 1ன்னு வச்சுக்கிறேன். ஸோ ஈக்குவேஷன் 1ஐ இன்டகிரேட் பண்ண போகிறேன். அதாவது சமன்பாடு ஒன்றை தொகை செய்ய, தொகைப்படுத்த.
ஸோ இதை இன்டகிரேட் பண்ண போகிறேன். அதனால் symbol, integration symbol minus dA by A. So limit set பண்ண போகிறேன். ஆரம்பத்தில் initial concentration A naught, final concentration A. ஆரம்பத்தில் அதோட செறிவு ஏ நாட், இறுதியில் ஏ. ஓகேவா? கேங்கிறது கான்ஸ்டன்ட், ஸோ வெளில வச்சுக்கிறோம். ஸோ டிடி ஸ்டார்டிங்கில் அதோட வேல்யூ ஜீரோ, ஃபைனல் வேல்யூ டீன்னு எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இங்கே ஃபார்முலா பார்த்தோன்னா இன்டகிரேஷனில் ஒன் பை எக்ஸ் இன்ட்டு டிஎக்ஸுக்கான ஃபார்முலா லான் எக்ஸ். அது மாதிரி டிஎக்ஸை இன்டகிரேட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? எக்ஸு கிடைக்கும். ஓகேவா? ஸோ அப்போது இது அப்படிங்க என்ன பண்ண போகிறோம்? சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். மைனஸ் டிஏ பை ஏ, இங்கே மைனஸ் டேர்ம் அப்படி இருக்கும். டிஎக்ஸ் பை எக்ஸ் ஃபார்மேட்டில் இருக்கா? ஸோ அப்போ என்ன வந்துடும்? லான் ஏ. ஓகேவா? ஸோ லிமிட்ஸ் என்னெல்லாம் இருக்குது? A naught, A, K into T, limits 0 T. ஓகேவா? இந்த ஏக்கு பதிலாக என்ன பண்ணணும்? Upper limit minus lower limit. So minus ln A minus, already இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, so minus ln A naught equal to K into T, minus 0 தான். ஓகேவா? ஸோ அப்போ என்ன வந்துடுது? Minus ln A minus minus plus ஆயிரும். So ln A naught equal to KT. So first positive term எழுதுறோம். So ln A naught minus ln A equal to KT. So இங்கே கேல்குலேட் பண்ண போகிறது நம்ம என்னென்னு சொன்னோம்? கேங்கிறது தான். அப்போ அதை மட்டும் அந்த சைடில் வச்சிட்டோன்னா இந்த டேர்ம் இங்கே வரும்போது என்ன ஆயிரும்? ஒன் பை டீன்னு வந்திருக்கும். So ln A naught minus ஏன்னு இருக்கிறது எப்படி எழுதலாம்? டிவைடில் எழுதலாம். மல்டிப்ளைலேருந்து ஆட் பண்ணுவோம், மைனஸில் இருக்கும்போது என்ன பண்ணுவோம்? டிவைட் பண்ணுவோம். So ln A naught by A. So இந்த டேர்மை, லானுங்கிற டேர்மை இதாக மாற்ற போகிறோம், லாகாக மாற்ற போகிறோம். அதனால் 2.303னால மல்டிப்ளை பண்ணணும். ஸோ அப்போ என்ன வந்துடும்? 2.303 divided by T log A naught by A. இதுதான் ஃபைனல் ஈக்குவேஷன். ஓகேவா? ஸோ இப்போ இதில் வந்துட்டு கிராஃப் பிளாட் பண்ணணும். ஸோ கிராஃப் எதுக்கெல்லாம் பிளாட் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஈக்குவேஷன் எடுத்துக்குவோம். இதை ஈக்குவேஷன் 2ன்னு வச்சுக்கோங்க. லான் ஏ ரைட் சைடில் கொண்டு போகிறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ லான் ஏ ஈக்குவல் டு என்ன வந்துடும்? லான் ஏ not minus கேடின்னு வருமா? இப்போ எது வர்சஸ் எது கிராஃப் போட போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா Ln A versus time போட்டோன்னா ஸ்ட்ரெயிட் லைன் கிடைக்கும். ஓகேவா? இங்கே ஸ்லோப் வந்துட்டு என்னது? நெகட்டிவ் சைனில் கிடைக்கிது. அதாவது y equal to mx plus c தானே ஸ்ட்ரெயிட் லைனுக்கான ஃபார்முலா, நேர்கோட்டுக்கான சமன்பாடு. ஸோ அப்போ இங்கே எம் இடத்துல யார் இருக்காங்க? மைனஸ் கே, மைனஸ் தானே இருக்குது. ஸோ அதனால் இங்கே என்ன கிடைக்கிது? அதாவது graph ln A versus time போட்டோன்னா நம்மளுக்கு கிடைக்கிறது நெகட்டிவ் ஸ்லோப், அதாவது எதிர்குறி சாய்வு கிடைக்கிது. ஓகேவா? Thank you students.